இந்தியா மற்றும் France க்கான ட்ரேடு பார்த்திங்கன்னா $15 பில்லியன் பைலட்ரல் ட்ரேடு. இது பெரிய அளவில் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம யூனியன் மினிஸ்ட்ரி வந்து சொல்லியிருக்காங்க. இதில் அவங்க குறிப்பாக கோட் பண்ணி சொன்னது என்னென்னா, இந்த $15 பில்லியன் இந்தியாவிலேருந்து ஏற்றுமதி ஆகிறது $7 பில்லியன், இறக்குமதி $8 பில்லியன். ஸோ ஒரு பேலன்ஸ் ட்ரேடாக வந்து இது இருக்குது. நம்ம France ஓட வர்த்தகம் வந்து ஃபாஸ்டர் அண்ட் பிக்கராக க்ரோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி மினிஸ்ட்ரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபாஸ்டர் அண்ட் பிக்கர் அப்படிங்கும்போது நாம் வேகமாக வளர்கிறதுக்கு அங்கே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, பெரிய அளவில் வளர்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவிலேருந்து ஒரு சில செக்டார்ஸோட EXPORT வந்து இந்த மாதிரி ஃபாஸ்டர் அண்ட் பிக்கராக வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அந்த செக்டார்ஸையும் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த செக்டார்ஸ் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் அண்ட் ஃபுட் ப்ராடக்ட்ஸ், ரெண்டாவது ரினியூவபிள் எனர்ஜி, மூணாவது ஏரோஸ்பேஸ் அண்ட் டிஃபென்ஸ், நாலாவது ஆட்டோமொபைல் அண்ட் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ், அஞ்சாவது டிஜிட்டல் டெக்னாலஜி. இதில் இந்த ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதை எல்லாராலையும் ஏற்றுமதி பண்ண முடியும். ரெண்டாவது அக்ரிகல்ச்சர் அண்ட் ஃபுட் ப்ராடக்ட் இருக்குது இல்லைங்களா, அதையும் எல்லாராலையும் ஏற்றுமதி பண்ண முடியும். மற்ற செக்டார்லாம் வந்து பெரிய கார்ப்பரேட் தான் பண்ண முடியும். ஸோ அதை விட்டுறலாம் நாம். ஸோ அக்ரிகல்ச்சர் அண்ட் ஃபுட் ப்ராடக்டில் நாம் குறிப்பாக ஆர்கானிக் ஃபுட் ப்ராடக்டை வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். பல்வேறு அக்ரி கமாடிட்டிஸை வந்து EXPORT பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸ் அப்படின்றது உலகம் முழுவதும் எப்போவுமே தேவைப்படக்கூடிய பொருள். பல வளர்ந்த நாடுகளில் இந்த மாதிரி ஆட்டோமொபைல் துறையில் தேவைப்படக்கூடிய ஸ்பேர் பார்ட்ஸை பெருமளவு இம்போர்ட் தான் பண்ணுறாங்க. அவங்க அங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறதே இல்லை. சைனாவிலேருந்தும் இந்தியாவிலேருந்தும் வேறு சில ஆசிய நாடுகள்லேருந்தும் இம்போர்ட் தான் பண்ணுறாங்க. ஸோ அதையும் நாம் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தமிழகத்தை பொறுத்தவரையில் கோயம்புத்தூர் மற்றும் ஓசூர் ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸுக்கு ரொம்ப ஃபேமஸான இடம். அங்கேருந்து நிறைய பேர் சாதாரண பைக்குக்கான கிளச் கேபிள்லேருந்து, பிரேக் கேபிள்லேருந்து, பிரேக் ஷூலேருந்து எல்லாமே ஏற்றுமதி ஆகுது. நமக்கு தான் அந்த அவேர்னஸ் இல்லை. ஸோ நம்ம ஆட்டோமொபைல் அப்படின்னு பெரிய லெவலில் நினச்சிக்கிறோம், அப்படி கிடையாது. சின்ன சின்ன கேபிள், ஸ்பீடாக மோட்ரு கூட நாம் இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை கரெக்டாக நாம் பயன்படுத்தணும் அப்படின்னா France ஓட எதிர்காலத்தில் பெரிய அளவு வர்த்தகம் வளரும்போது நாமளும் சேர்ந்து வளர முடியும்.